Second.
Second. ஆ போகணும், மஸ்தா மஸ்தா ஓட்டணும் வண்டியை. கேட்குது second போட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
Second
சொல்லுங்க, तो मस्त में जाओ। नहीं देखना लेफ्ट राइट मिरर, तुम कि, कितना स्पीड जाना है, எவ்வளோ ஸ்பீடில் போகணுமோ போயிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிடலாம். निकाल सकता है तो निकालना पड़ेगा। लेफ्ट में बराबर निकालना है। ஸ்டேரிங்கு கொஞ்சம் கூட ஷேக் வரக்கூடாது. என்ன கீரு?
Third.
Third போட்டு போயிட்டே இருங்க, அடிச்சு ஓட்டுங்க. சலோ ஜல்தி ஃபாஸ்ட்டு. ஆ எவ்வளோ ஃபாஸ்ட் ஓட்ட முடியுமோ ஓட்டுங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கீரா? ஆ சரிங்க பாருங்க மிரர் குயிக்காக போலாமா? जल्दी जा सकते हैं?
हाँ.
हाँ हॉर्न हॉर्न स्लो, थोड़ा slow brake, slow brake, steering control. सीधा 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 जाओ जाओ, चेक करो, उधर चेक करो, बस चेक करो, ரைட்ல எல்லாத்தையும் பார்க்கணும். சுற்றி வர லைன் ஃபர்ஸ்ட் லைன், அதுக்கப்புறம் தான் மத்தெல்லாம். புரியுதா? லைன் செக் பண்ணணும், புரியுதுங்களா? லெஃப்ட் ரைட் லைன் செக் பண்ணணும். வெயிட் करना, வெயிட் करना. லைன் பாருங்க, அங்கல அங்க காடி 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 चेक करना. இது प्रॉब्लम नहीं है आपका, बताएंगे किधर डालना है, எங்க போடணும் பிரேக்கு, எங்க கியர் யூஸ் பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி.
Hmm.
ये देखो, ये कंफर्टेबल होगा, ठीक है, ओके ना? अब मेजरमेंट उधर उधर प्रॉब्लम नहीं है, सीधा मेजरमेंट जाता है, ठीक है। ரைட் லெஃப்ட்டு ரைட் லெஃப்ட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஸ்லோவாக எடுங்க, அவசரம். ரைட்டில் பார்த்துங்க, ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். ஆனால் அவங்க வரலையா? சுட்டி கத்தம் என்ன கிளாஸ்? ஆ ஓகே, அவங்களுக்கு ரிவர்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹார்ன் அடிங்க, செகண்ட் போட வேணாம். ஆ ஓகே, இந்த மாதிரி வரும்போது செகண்ட் போட வேணாம்.
Hmm.
ஆ மூமெண்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு கியரில் போட்டுங்க. ஃபஸ்ட்டு கியர் டால் லைட்டாக எடுங்க. tamil நான் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் मिल बोलेंगे, ठीक है।
हाँ.
तुम काम करो ऐसा, तुम जाने के लिए कैसा काम करेंगे ऐसा करो.
हाँ.
நீங்கள் எப்படி போகணுமோ அப்படி போடுங்க.
Okay.
tamil புரியலனா கூட நான் தமிழில் லைட்டாக போடுவேன். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக போடுங்கண்ணா.
हाँ.
லெஃப்ட் லைன் காலியாக காலியாக தான் காலியாக லெஃப்ட் மே போகணும். ரைட் லைன் காலியாக தான் ரைட் மே जाना. பீச்சை தேக்கலாம். இன்னும் சிக்னலை ஸ்டாப் பண்ணணும். அப்போ நமக்கு வந்து ரைட் லைன் வேணாம், லெஃப்ட் லைனில் ஸ்ட்ரைட்டாக ஸ்டாப் பண்ணணும். மிரர் பாருங்க, லெஃப்ட் லைன் நெக்ஸ்ட்டு கியர் லைட்டாக பிரேக்கில் கொஞ்சம் கேப் விட்டு செக் பண்ணுங்கள். லெஃப்ட் ரைட் மிரர் கரெக்டாக செக் பண்ணிங்க. பேக்கில் ஸ்லோப் இருக்கா இல்லையாண்டு, स्लोप है ना नहीं है चेक मालूम नहीं पड़ेगा। लाइट ब्रेक लूज करेगा तो तुमको मालूम है स्लोप है नहीं है, स्लोप नहीं है, ठीक है। ஸ்லோப் இல்லை. அப்போ லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு ஸ்லோவாக நீங்கள் மூவ் பண்ணுங்க. ஏன்னா அவசரம் இல்லை, லைட்டாக மூவ் பண்ணுங்க. போகலாமா? ஆராம்சே போகலாமா? பேக்கில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பேக்கில் பார்த்துட்டு போடுங்க. நெக்ஸ்ட்டு கியர் கலது வரும். கியர் மிஸ்டேக் ஆகிடுச்சு பாருங்கள். கரெக்டாக போடணும். ரைட்டு பாருங்கள். ஸ்டேரிங் கட் பண்ணுங்கள். லாரி வருது, கொஞ்சம் ஆ அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ரைட்டில் மாறுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ரைட்டில் போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. சலோ. உங்களுக்கு என்ன ஒன்று, ஹிந்தி சுத்தமாக tamil புரியாது, அதான் ஒன்று. मैं क्या बोल रहा हूँ तुमको पता नहीं है तो तुम कैसा चलना है मालूम है ना, पहले ऐसा चलना पड़ेगा।
हाँ।
स्पीड आएगा तो नेक्स्ट नेक्स्ट गियर डाल के जाना पड़ेगा। किसी को नहीं देखना है। लेफ्ट राइट मिरर है, तुम कि, कितना स्पीड जाना है, எவ்வளோ ஸ்பீடில் போகணுமோ போயிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மொழி அவசியம் கிடையாது. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க. ஆ மிரர் லைன் சேஞ்ச் உங்களுக்கு தெரியும். இங்கே इधर क्या करना है तुमको पता नहीं है, पता नहीं है ना क्या करना है। गियर क्या गियर सेकंड है ना।
हाँ।
हाँ போயிடலாம்னா போயிடலாம்। निकाल सकते हैं तो निकालना पड़ेगा। लेफ्ट में बराबर निकालना है। ஸ்டேரிங்கு கொஞ்சம் கூட ஷேக் வரக்கூடாது. லைனில் கரெக்டாக நிக்காலணும், கரெக்டாக எடுக்கணும், மிஸ்டேக் ஆகக்கூடாது. ஓகேவா? ஆ போகலாம். चलो तो स्पीड ज़्यादा हो रहा है ना। नेक्स्ट
Gate.
தேர்டா? ஓகே चलो। லைன் சேஞ்ச் करेगा ஆனால் பஸ் இருக்கு, சேஞ்ச் பண்ணல இண்டிகேட்டரு.
हाँ।
ஆ சேஞ்ச் ஆயிடுச்சா? செக் करो, சேஞ்ச் हो गया?
हो गया।
ஓகேவா? சலோ. ஹாரன் பஸ் வருதா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. थोड़ा सा स्लो करके सेकंड गियर बराबर निकालना है, सेकंड गियर। हाँ லெஃப்ட் ரைட் செக் கரோ. ஃபாஸ்ட்டாக போங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. நெக்ஸ்ட்டு என்ன கீரு?
थर्ड।
தேர்டு போட்டு போயிட்டே இருங்க, அடிச்சு ஓட்டுங்க. சலோ ஜல்தி ஃபாஸ்ட்டு. ஆ எவ்வளோ ஃபாஸ்ட் ஓட்ட முடியுமோ ஓட்டுங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கீரா?
फोर्थ।
ஆ ஸ்டேரிங்க பாருங்க, ஓகேவா? ஆ ஓட்டுங்க. ரெட் லைட்டு பிரேக்கா?
हाँ।
பஸ்ஸு பிரேக் டால்றேன்னா லைனில் கரெக்டாக பிரேக் பண்ணணும். என்ன கீரு? டவுன் கீரு. கே கே கீரு? தேர்டு. சொல்லு. லெஃப்ட் ரைட் மிரர் குயிக்காக போலாமா? जल्दी जा सकते हैं?
हाँ।
हाँ, हॉर्न हॉर्न स्लो, थोड़ा slow brake, slow brake, steering control. सीधा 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 जाओ जाओ, போலாம் போலாம், போய்கிட்டே இருக்கலாம். லைன் கரெக்டாக வரணும், புரியுதா? கொஞ்சம் கூட சேக் வரக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கீரா போட்டு ஓடுங்க. சொல்ல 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 ஃபாஸ்ட்டாக அடிச்சு ஓடுங்க. ஸ்டீரிங் மட்டும் மிஸ் ஆகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும் லைனு. லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு மிஸ் பண்ணக்கூடாது ஸ்டீரிங்கு. கொஞ்சம் கூட கிராஸ் ஆகக்கூடாது பாடி. பீச்சை தேக்கிறேன், கிராஸ் ஆச்சுன்னா லைன் கிராஸ் ஆகும். ஆ இப்போ என்னது கேட்குறீங்க? டவுன் கரீங்க?
हाँ।
ஆ டவுன் பண்ணணும். தேர்ட் கியரில் பிரேக்கில் லைட்டாக ஹார்ன் ஹார்ன் பண்ணணும். செக் கரோ செக் கரோ, உதர் செக் கரோ, பஸ் செக் கரோ, ரைட்டில் எல்லாத்தையும் பார்க்கணும். சுற்றி வர லைன் ஃபர்ஸ்ட் லைனு, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம், புரியுதா? பையில லைனு ஹாரன் ஹாரன் ஹாரன், பிரேக்கு லைட்டாக போடணும். ரைட்டில் ரைட்டில் செக் பண்ணணும். லெஃப்ட் வரணும். செகண்ட் கியரு என்னாச்சு? லைன் செக் பண்ணணும், புரியுதுங்களா? லெஃப்ட் ரைட் லைன் செக் பண்ணணும். லைன் லைனு பேக்கில் லைன் செக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன?
Third gear.
Third gear போடுங்க. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. லைன் மிஸ் ஆச்சுன்னா மிஸ் ஆகும். இன்னோவா காரு आपका लाइन किधर है? லைன் மிஸ் ஆகக்கூடாது. आपका லைன் किधर है?
इधर लेफ्ट में चल रहा है।
हाँ லைன் மிஸ் ஆகுது. ஃபாஸ்டா ஃபாஸ்டா. पीछे वाला लाइन देख लो, अंदर जाना है, லைன் का अंदर है. உள்ள வரணும், லைனுக்குள்ள. லெஃப்ட் பார்க்கணும், அங்க பாருங்க லெஃப்ட் லைன் உள்ள உள்ள வரணும், லைன் அந்தர். கொஞ்சம் கூட மிஸ் ஆகக்கூடாது, லைட்டா மிஸ் ஆகுது.
अभी ठीक।
हाँ अभी ठीक है, पहले उधर उधर गया ना लाइन है, प्रॉपर लाइन चाहिए। लेफ्ट राइट स्लोली स्लोली, क्या करना है? क्लच ब्रेक सेकंड गिरा, वेट करना है वेट करना है। लाइन பாருங்க, அங்கே அங்க காடி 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 செக் பண்ணணும்। नहीं जाएंगे ना, स्लो हो गया ना, क्या करना है?
First gear,
हाँ ஸ்லோவாக இருக்கணும், ஸ்லோவா ஸ்லோவா, லிட்டில் பை லிட்டில்। हाँ चलो चलो जल्दी। நெக்ஸ்ட்டு क्या गियर?
second gear,
second போட்டு போயிட்டே இருக்கலாம்। चलना है तो मस्त में जाओ, कोई प्रॉब्लम नहीं है। हाँ नेक्स्ट क्या गिरे?
third gear,
third gear. हाँ हाँ स्माइल करो, मस्त हो जाएगा फिर। हाँ टेंशन करेंगे कुछ नहीं आएगा।
ठीक है।
जल्दी फोर्थ। हाँ चेंज ऑफ लाइन है, लेफ्ट इंडिकेटर है, लाइन चेंज है, मिरर। हाँ ओके, मिरर चेक करो। नेक्स्ट डाउन गियर, क्या गियर है? Third second first, line line line, second, next first gear, slow movement, left left ले। बस आ रहा है ना, बस का साथ आना है पीछे, பஸ்ஸோட சேர்ந்து வரணும், ஸ்ட்ரைட்டாக போகணும்। போலாமா?
हाँ।
गली के अंदर है गाड़ी गाड़ी गाड़ी। हाँ देखना पड़ेगा, लेफ्ट राइट देखना पड़ेगा। नेक्स्ट क्या गिरे? செகண்ட்.
Second gear,
ஆ போகணும், மஸ்தில் மஸ்தாக ஓட்டணும் வண்டியை, லைன் செக் பண்ணணும்। ஆ நெக்ஸ்ட் என்ன கீரு?
third gear.
Third gear போடுங்க। ஆ லைன் மஸ்து
ठीक है।
மஸ்த் லைன் இருக்கணும்। ஃபாஸ்ட்டு போலீஸ் வண்டி நல்லா ஃபாஸ்ட்டாக ஓவர்டேக் பண்ணுங்க, ஃபாஸ்ட் கரா। ஆ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கீரா போடுங்க।
हाँ।
हाँ टू क्लास आज ठीक है, खत्म।
ठीक है। Okay.
Mirror mirror left right mirror, क्या हो रहा है? ट्रैफिक जाम हो रहा है, क्या यूज करना है? ब्रेक।
Brake, clutch.
इसका गियर है तीन। हाँ हो गया, முடிஞ்சதா? அவ்வளோதான்। लैंग्वेज पता नहीं तो प्रॉब्लम नहीं है, आपका बताएंगे किधर डालना है, எங்கே போடணும் பிரேக்கு, எங்கே கியர் யூஸ் பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. ஆ மிரர் இண்டிகேட்டர் லைன் அங்கே சேஞ்ச் பண்ணணும், புரியுதா? ஆ சொல்லுங்க, போகலாம்। थोड़ा थोड़ा हॉर्न मारो। हाँ लाइन बराबर बीच में लाइन में बराबर निकालना, मिडिल கரெக்டாக போங்க, middle line cross middle line. हाँ indicator off. Okay quickly left check करो, क्विक।
Okay.
पुलिस है ना, slow brake, second gear, right right.
Right में जाना है, फर्स्ट गेट डालो, राइट पूरा निकालो, देखो देखो, लेफ्ट आ जाओ पूरा। हाँ चलो, போலீஸ்காரங்க மதிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட், ஆ ரைட்டில் போயிடலாமா? देखलो नहीं, एक मिनट एक मिनट, हाँ थोड़ा थोड़ा जाओ, पुलिस वाला जाएगा। हाँ जल्दी जाओ भाई, குயிக்காக போயிடுங்க. அவ்வளோதான், முடியுதா? அவ்வளோதான். Left right back back mirror குயிக்காக போயிடுங்க. நெக்ஸ்ட்டு क्या gear?
Third gear.
Third போட்டு போயிட்டே இருங்க. गाड़ी आ रहा है ना, ஆரன் ஆரன், ஆ ஜல்தி ஜல்தி ஃபாஸ்டா, நல்லா லைனு லெஃப்ட் பாருங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும். பஸ் வருதா? ஆ சலோ சலோ, போகலாம் போகலாம் ஃபாஸ்டா. இப்போ இண்டிகேட்டரு, ஆ கே யூஸ் करना, என்ன பண்ணணும்? பிரேக்கு Clutch எவ்வளோ யூஸ் பண்ணணும், அவ்வளோதானா?
Hmm, brake.
நெக்ஸ்ட் என்ன கீரு?
Second gear.
ஆ சலோ, சைடுமே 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 பூரா சலோ. சைடு ஃபுல்லாக பாருங்க, செக் பண்ணுங்க, கேப் இருக்கா? ஆ ஓகேவா?
Hmm.
ஆ சலோ போலாமா? ஓகே தான், ஓகே. ஆ ஓகேவா?
Okay.
ஆ அவ்வளோதான், முடிஞ்சுது. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. மஸ்து மஸ்து ஃபாஸ்ட்டு. ஆ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கீர், படா கீர் அடிச்சு போகணும், புரியுதா? ஆ காடி ஏத்தம் பிரேக்கு, அவ்வளோதான். Brake and clutch, third gear, அவ்வளோதான். போட்டுங்க தேர்ட் கியர், அவ்வளோதான். ஸ்டீரிங் கண்ட்ரோலில் சீதா ஃபாஸ்ட்டு, அவ்வளோதான். அடிச்சு ஓட்டுங்க, ஹார்ன் அடிங்க. ஆ அவ்வளோதான், முடிஞ்சுதா? சலோ சலோ ஜல்தி. ஆ துஸ்ரா படா கீரு ஷாரு, முடிஞ்சுதா? ஃபோர்த்து கீரு ஓட்டுங்க கரெக்டாக லைனில், லைன் பாருங்க, லைன் எங்க பாருங்க, பெண்ட் ஆகுதா? பெண்டு எப்படி ஆகுது பெண்டு? ஆ அவ்வளோதான். ஆ ஃபாஸ்ட்டு ஸ்மைல், ஆ மஸ்து, என்ஜாய் பண்ணி வண்டி ஓட்டணும், புரியுதுங்களா?
Hmm.
ஆ என்ஜாய் करना है गाड़ी चलना கிடையாது.
हाँ.
ம் एंजॉय नहीं करेगा तो ब्रेन खराब हो जाएगा, பிரெயின் வேலை செய்யாது. இன்ட்ரெஸ்டோட வண்டி ஓட்டணும். ஃபர்ஸ்ட்டு ஆ கியர் நிக்காலைங்க, தேர்டு கியருக்கு பிரேக்கு எவ்வளோ போடணும்?
हाँ.
லைட்டா, அவ்வளோதான். முடிஞ்சுதா? அவ்வளோதான். சொல்ல ஜி சீதா.
Fast fast ரெண்டு கிளாஸு ஃபினிஷ். ஓகே, சீதா ஜாओ.
ओके।
அவ்வளோதான். आराम से आराम से आराम से. இப்போ चेक करना है, ठीक है। गियर हाँ, तीन में स्लो स्लोली जा सकता है। லைன் कंट्रोल है। सीधा மெட்ரோ ஸ்டேஷன், ஸ்ட்ரெயிட்டாக மெட்ரோவில் போயிடணும். இவங்களுக்கு சுத்தமாக தமிழே வராது. அதாவது சுத்தமான சுத்தமாக கிடையாது. அதாவது எப்படி சுத்தமாக வராது இல்லையா tamil? பில்குல் நை மாலுவேனா சுத்தமாக வராது.
बिल्कुल नहीं मालूम।
லெஃப்ட் இண்டிகேட்டரு, பஸ் வராயனா எவ்வளோ பிரேக் பண்ணணும், அவ்வளோதான். செகண்ட் கியர், அவ்வளோதான், முடிஞ்சது. போலாமா? ஃப்ரண்ட்டில் போயிடுங்க. கிளச்சு, பிரேக், ஃபர்ஸ்ட் கியர், அவ்வளோதான், முடிஞ்சது. அவ்வளோதான். ஸ்லோவாக எடுங்க, அவ்வளோதான்.
ओके।
ம் ஸ்லோவாக எடுத்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணணும். கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி, ஆ அவ்வளோதான். அப்படியே ஸ்டாப். முடிஞ்சுதா? அது கட் பண்ணிவிடுங்க. கட் करो नीचे, कट हो गया, ऊपर कट हो गया.
हो गया।
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு இல்லை? உங்களுக்கு சுத்தமாக tamil வராது இல்லை? tamil சுத்தமாக தெரியாது.
हम्म, tamil नहीं पता था।
எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க?
बिल्कुल ही नहीं आता। हम्म, राजस्थान।
ராஜஸ்தான். டிரைவிங் ஸ்கூல் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
बेस्ट। आप बहुत अच्छा सिखाते हो।
Best sir. हिंदी में बता दो, ज़्यादा बता दो।
आप बहुत अच्छा सिखाते हो।
नहीं, मैं सिखा रहा हूँ। Driving school Rajinikanth, Vicky sir call करके बता रहे हैं, रिस्पांस देता है क्या?
नहीं।
रिस्पांस கொடுக்குறாங்களா? फ़ोन करने के, बात करने के टाइम ऑफिस में रिस्पांस दे रहे हैं?
हम्म, हाँ।
हाँ बोलो।
पूछेंगे फोन करके तो आप क्या बोलोगे?
बोलूंगी, अबू भैया बहुत बेस्ट टीचर है, ड्राइविंग अच्छी सिखाते।